இப்போ நம்ம துலக்கிட்டு இருக்கிற பல் இருக்கு இல்லைங்களா, அந்த முறையை சரியாக இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டா வேறு லெவலில் பல் தொடர்பான ஈறு தொடர்பான பிரச்சனைக்கு தீர்வை தேடிக்க முடியுங்க. அப்படி தான் நாங்கள் எங்களை மாற்றிக்கிட்டு கடந்த 13 வருடங்களாக பலன் பெற்று இப்போ எப்படி சொல்கிறதுங்க, பல்லில் சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் உங்ககிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து பாரம்பரியத்தில் விளக்குங்க, இல்லை இன்றைக்கி இருக்கிற நவீன கால கார்ப்பரேட் அடிமை வாழ்க்கையில் விளக்குங்க, எது விளக்குனாலும் வாய்க்குள்ளே நீங்கள் அந்த பேஸ்ட்டை பயன்படுத்தினாலும் இல்லை கருவேலாம் பல்பொடியை பயன்படுத்தினாலும் சரி, இன்னும் மற்ற பல்பொடிகளை பயன்படுத்தினாலும் சரி, வாய்க்குள்ளே போட்டு கொஞ்சம் எச்சிலை கலக்கிட்டு அதுக்கப்புறம் எச்சில் உள்ள கலங்காத மாதிரியும் காற்று உள்ளே போகாத மாதிரியும் வாயை மூடி ஒரு 3லிருந்து 7 நிமிடம் கம்முன்னு வச்சுருங்க. அந்த காரத்தன்மை இல்லை நீங்கள் பயன்படுத்துகிற வேப்பம் குச்சியில் இருக்கிற அந்த கசப்புத்தன்மை எல்லாம் உள்ளே இறங்கி அந்த கிருமிகளை கொல்றதுக்கு டைம் கொடுக்கணும். நம்ம பாட்டுன்னு வாயில் போட்டு கறக்க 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 கறக்குன்னு தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறதுங்க, நுர வர வச்சோ இல்லை எச்சை அதிகமாக கலக்கியோ வெளியே துப்புறதுல பெருமளவு பலன் இல்லை. அங்கே இருக்கிற ஜெம்ஸ் அந்த கிருமிகளை நம்ம வந்து கொல்லணும் அப்படின்னா, முழுமையாக அழிக்கணும் அப்படின்னா அந்த டைமிங் வேணும். இன்னும் ஆயில் புல்லிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெயோ இன்னும் மரச்செக்கு நல்லெண்ணெயோ எதை பயன்படுத்தி பண்ணாலும் வாயில் ஊற்றி கம்முன்னு அப்படியே கொப்பளிக்காமல் முதல்ல வச்சிடணும். நல்லா வாய் நிறைய ஊற்றி கப்புன்னு வச்சு பாருங்கள், வேறு லெவலில் தீர்வு கிடைக்கும்.